ஹலோ காய்ஸ், எங்களை வீட்டை தேடி வந்த ஒரு நாயை பற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுவும் அனாதையாக வந்த நாயை வந்து அழுகுது பாருங்க, காட்டுறேன் பாருங்க. அஞ்சலி சரி, இந்த இவர் எங்கே விட்டுனே, இதுதான் தேடி வந்த நாய். சரியா? இதுக்கு ஓனர் ரெண்டு ஒருத்தருமே இல்லை. சரியா? அப்போ இந்த நாய் வந்து கடிக்காத, பேசாத, அது சும்மா விளையாடுதா, அது விளையாட்டு. இப்போ நான் நிற்கிறபடியா தான் கலைச்சி விட்றேன், நான் விரட்டி என்று சொல்லி நிற்கிறேன். இப்போ அந்த நாய் வந்து எங்களை விட்ட வந்து போன முறையும் 6 குட்டி போட்டு அந்த 6 குட்டியும் கொடுக்கப்பட்ட பாடு, இந்த முறையும் வந்து 3 குட்டி போட்டு அதில் 2 குட்டி செத்து போச்சு. இதுக்கு ஒழுங்கா பால் வேற போல இருக்கு, அதனால செத்து போச்சு. ஆள் வேறுது, நான் குட்டியை பிடிக்க போறேன்னா எனக்கு பின்னால் வேறுது. சரியா? ஆள் போகுது பாருங்க. குட்டியை கண்டுட்டீங்களா? இந்தா அந்த குட்டி, ஒரு குட்டி தான் இப்போ மிச்சமாக கிடக்கு, மிச்சம் எல்லாம் செத்து போச்சு. இதுக்கும் பால் வேற இல்லை, மடியை பார்த்தா தெரியும் பாருங்க. அதுதான் சாகுதும் தெரியா. குட்டி கிட்ட போய் குட்டியை பிடிக்கவும் விடுதில்லை, அதுகிட்ட பால் வாங்கி கொடுக்கவும் காசு இல்லை போல இருக்கு. இல்லாட்டி பால் வாங்கி கொடுத்துருக்கும் குட்டிக்கு. என்னையும் பிடிக்க விடுதில்லை. பிடிக்க விடுதுன்னா நான் அதை எங்கேயாவது பிடிச்சி கொஞ்சம் பால் தானே வச்சு விடலாம், அது பிடிக்கவும் விடுதில்லை. உண்மையிலேயே இந்த முக்கியமாக இந்த வீடியோ என்னத்துக்கு எடுக்க வலிக்கிட்டேன்டா, இந்த நாயல் இருக்குல்ல, நாயலை இந்த நாயை முதல் முதல்ல யாரோ ஒரு ஆள் தெருவில் விட்டுருக்குது. தெருவில் விட்டபடியா தான் இந்த நாயை வந்து எல்லா இடமும் போய் போய் குட்டி ஓடும்னு தெரியுது. இந்த நாயை அண்டைக்கே பிடிச்சி யாராவது ஆப்ரேஷன் பண்ணியோ இல்லாட்டி இந்த நாயை ஒழுங்கா வளர்த்துருந்தாலோ இன்றைக்கு இவ்வளோ குட்டிகள் எல்லாம் நாதையாக இருக்காது. பால் குடிக்குது பாருங்க, வழியாக காட்டுறோம் போங்க. பால் குடிக்குது. அதுலேயும் பால் குறைவு, ஆனால் அது ஒரு குட்டியினுடைய சமாளிக்குது போல, மிச்சம் எல்லாம் செத்து போச்சு. ஒரே ஒரு குட்டி தான் நிற்கிது. இப்போ இந்த நாய்க்குட்டியையும் என்ன செய்யறதுன்னு தெரியல. இதுவும் பெட்ட குட்டி போலாம் கிடக்கு. பாப்போம். ரைட், இதுவும் பெட்ட குட்டி. இப்போ என்ன சிக்கல்னு தான் தெரியல. இந்த குட்டியையும் நீ வளர்த்து இதுக்கும் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ இந்த நாய் பிடிபட்டுதாண்டா ஒரு மாதிரி ஆளுக்கு ஆப்ரேஷன் செய்யலாம். ஆனால் பிடிபடாதுன்னு தான் நினைக்கிறேன். அழுகுது பாருங்க, குட்டி பால் குடிக்கிறத பார்த்தீங்களா? இதில் என்ன முக்கியம்னா, வெளிநாட்டுக்காரருக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நீங்கள் அங்கேருந்து கோயிலுக்கு குளங்களுக்கு காசு அனுப்புறதை விட்டுட்டு இந்த நாய் காப்பகம் அதுகள் இதுல இங்கே ஒன்று துறக்கலாம், முதியோர் இல்லம், அநாத ஆசிரமம், ஆதரவற்றவர்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு பாருங்க. இதுக்கும் ஒரு தாய் தானே, அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்கலாம சாப்பாடு கொடுக்கலாம், எங்கே சாப்பிடணுன்றே இல்லை, நாங்கள் ஒரு நேரம் வைக்கிறது. அப்போ நீங்கள் அப்படியான இதில் காசு அனுப்பினீங்களேண்டா அதுகளும் ஏதோ சந்தோஷமா இருக்கும். அதை விட்டு கோயிலுக்கும் குளத்துக்கும் காசு அனுப்பி என்னத்தை காண போறீங்கன்னு தெரியலை. ஒரு ஆசிரமத்தை கீச்சிரமத்தை நாய் காப்பகத்தை போட்டு இங்கே இருக்கிற சனத்துக்கும் வேலையை கொடுத்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்கும் ஒரு நல்லதாக போய் முடியும். ஆனால் இது வந்து கோயிலுக்கு அதில் காசு அனுப்பி எந்த வித பிரயோசனமும் இல்லை. அதுவும் கூட விருப்பு வெறுப்பு, அது நான் ஒன்றும் சொல்லல, இருந்தாலும் எனக்கு மனசில் பட்டதை சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் போக இந்த நாய்க்கு என்ன செய்ய போகிறேன்டா, இந்த முறையாவது பிடி போடணும். போன முறை இது போட்ட குட்டிக்கு ஒரு மாதிரி ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. இரண்டாவது எங்களோட ரெண்டபடியாக பிடிபட்டு ஒரு மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வழியெல்லாம் கிடக்கு. இப்போ வந்து நிற்கும். பேருந்து குட்டி கொஞ்சம் வளர்ந்தோன்னா கொண்டு ஓடிடும். பேர் திருப்பி கொண்டு வந்துட்டு தான் ஓடிடும். குட்டி மட்டும் தான் நிற்கும். அப்போ என்ன செய்கிறதுன்ட்டு சரியில்லை. அப்போ இந்த ஒரு குட்டியையும் யாரும் வாங்குறாக்கள் இருந்தால், வெட்டா குட்டி தான், வெள்ளை குட்டி, இந்த தாய் இருக்குல்ல, தாயை மாதிரி வரும். படியா பார்த்தீங்களானே, ஆக்கள் வாங்குற ஆக்கள் வாங்குங்கோ, தொடர்பு கொள்ளுங்கோ. என்ன சரியோ, வாங்கி போட்டு ஆப்ரேஷன் பண்ணி போட்டு வளவுங்க. நாங்களும் இந்த தாய்க்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான முயற்சியை எடுக்கிறோம். தயவு செய்து ஒரு திரும்ப ரோட்டு வழியை அது வழியை இது வழியாக இங்கே வளர்க்குற நாயெல்லாம் எரியாதீங்க. ஒருக்கா குட்டி போட்டு அதை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கொண்டு அந்த நாய்க்கு ஆப்ரேஷன் பண்ணி அந்த நாயையும் சந்தோஷமாக வளவுங்க. வீடு இல்லை, வாசல் இல்லை, பாருங்கிற வீடு இந்த கக்கூஸ் இருக்குல்ல, கக்கூஸ் பெப் போகுது. இந்தா பெப், கக்கூஸ் பெப், கக்கூஸ் சொன்னா விளங்குவா டாய்லெட். அதுக்கு பக்கத்தை வந்து கிண்டி போட்டு போட்டிருக்குது. அதை உடைக்குது ஒன்றும் பயமாக வர கிடக்கு. இருந்தாலும் என்ன செய்யறது, அதுவும் ஒரு தாய் தானே, குட்டியை வளர்க்குறக்காண்டி தானே செய்யுதுன்னுட்டு விடுறது. ஒரு நேரம் சாப்பாடு நாங்கள் வைக்கிறது, ஒரு நேரம் அங்கே பள்ளிக்கூடத்தடியில் கொண்டே போனால் அங்கே வந்து ஒரு ஐயா வந்து ஒவ்வொரு நாளும் சாப்பாடு போடுறவர். அப்போ ரெண்டு நேரம் சாப்பாடு சாப்பிடும். ஆனால் மருத்துவ உதவிகள் அது இதெல்லாம் அதுக்கு இல்லை. அதுகளையும் பார்த்து செய்யத்தான் வேணும். இந்த முறை ஆளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி போட்டு வளர்ப்போம். இங்கே பாருங்க, ஆள் அழுகுறது எனக்கு பார்க்கவே கவலையாக கிடக்கு. அழாத அழாத, நான் மத்தியானம் சாப்பாடு தருவேன், அழாத அழாத அழாத. என்ன பிள்ளைக்கு பால் இல்லையே, நீ பிடிக்கவும் விடுறா இல்லை, என்ன செய்யற நான்? ஆ, நீ என்னண்டு கண்முழிக்காத குடிக்க என்னட்டு கொடுப்ப? ஆ, நாங்கள் சூப்பில் கொடுக்கணும், பிடிக்கவும் விடுறா இல்லை, வாழை ஆட்டு கிட்ட வர விரும்பும். அப்போ என்ன செய்யற? யோசிக்காத சரியோ. 2 நாளைக்கு கொடு கிடக்கிற பாலை, அதுக்கு பிறகு கண்முழிக்க விட்டு நாங்கள் கொண்டு வந்து தாரோம் சரியா. இப்போ அப்படியா தெரியுதா பார்த்தீங்களா? தாய் மொழியா ஆள் அழுகுது, அண்ணா அண்ணா நான் பிடிச்சி கொண்டு விடுவோம். என்னத்துக்கு அழுகுற? யோசிக்காத, மத்தியானம் சாப்பாடு எல்லாம் சரியோ, மத்தியானம் இரவும் சாப்பாடு எல்லாம் விடியத்தான் நீ எங்கேயாவது போய் சாப்பிடணும் சரியா. 1 மணிக்கு அங்கே அவர் போகிறோம், நாங்கள் 10, 10:30க்கு நாங்கள் வருவோம். மற்றபடி நீ போய் அங்கே பள்ளிக்கூடத்தில் சாப்பிடு, இரவு சமாளிக்கலாம். இரவுங்கிற குட்டி மிச்சம் விடுறத உனக்கு எல்லாம் சாப்பிடு சரியா. இந்த முறை ஓடக்கூடாது, உன்னை பிடிச்ச ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் சரியா. சும்மா சும்மா குட்டியை போட்டு இந்த ஊரெல்லாம் குட்டியை பெருக்கி கொண்டிருக்கிறேன். சரி, ஆளுக்கு இந்த முறை ஆப்ரேஷன் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி முடியத்தான் ஆளை பற்றி நாங்கள் யோசிக்க வேணும். நான் நினைக்கிறேன் இந்த நாய்க்கு வயசு போட்டது போல அதான் பால் குறைவாக கிடக்கு, எல்லா குட்டியும் சாகுது. ஒரே ஒரு குட்டி தான் நிற்கிது, இது சாகுதோ இல்லையோ எனக்கு தெரியல. இந்த நாய் குட்டியை பிடிக்க விட்டுதுன்னா ஓரளவுக்கு பாலை கீழே வச்சு ஆளை தேத்தலாம். நான் நினைக்கிறேன் இப்போ 2 நாளில் கண் முழிச்சிருமோ நினைக்கிறேன். கிடக்கிற பாலில் அது கண் முழிச்ச அப்புறம் ஓடி திரிந்தானே, அப்போ பிடிச்சி ஆளுக்கு வைப்போம் சரியா. நீ இப்போ குட்டி போட்டு 6 மாதத்துல உனக்கு ஆப்ரேஷன் இருக்கு சரியா. ஒரு ரூபா ஓடக்கூடாது, எல்லாம் கேட்டணும் தான் சரியா. உனக்கு 3500 ரூபா செலவு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.